Sun டிவியில் ரெண்டு வருஷத்துக்கும் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்த ethirneechal சீரியல் நேத்தோட முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில் பலருமே அந்த சீரியலை ரொம்ப மிஸ் பண்ணுறதா அவங்களோட கமெண்ட்ஸை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் கிளைமேக்ஸ் போர்ஷன் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இவ்வளோ சீக்கிரமாக கிளைமேக்ஸ்க்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. கிளைமேக்ஸ் எபிசோடில் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கலாம். ரெண்டே நாளில் கிளைமேக்ஸ்க்கு வந்தது கொஞ்சம் கூட எங்களால் ஏற்றுக்கவே முடியல. சீக்கிரமாக ethirneechal பார்ட் டூவை ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுக்காக நாங்கள் ரொம்ப ஈகராக காத்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் பலருமே ethirneechal டேரக்டரான திருசெல்வம் கிட்ட அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் ethirneechal பார்ட் டூ வர மாதிரி தான் டாக்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் சன் டிவிக்கும் ethirneechal டேரக்டரான திருசெல்வத்துக்கும் பிரச்சனை அப்படிங்கிறனால தான் அவசர அவசரமாக சீரியலை கிளைமேக்ஸ்க்கு கொண்டு வந்து சீரியலை முடிச்சிட்டாரு. அப்படி இருக்கப்ப ethirneechal டூ வந்தால் கண்டிப்பாக சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். சன் டிவிக்கு அடுத்தபடி அப்படின்னு பார்த்தா விஜய் டிவி, ஜீ தமிழ் இந்த ரெண்டு சேனலில் ஏதாவது ஒரு சேனலில் தான் ethirneechal பார்ட் டூ வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் பலருமே அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை வச்சிட்ருக்காங்க. இந்த நிலையில் ethirneechal சீரியல் முடிஞ்சதை அங்கே இருக்க ஆர்டிஸ்ட்னாலே ஏற்றுக்க முடியல. எதிர்நீச்சலில் இருக்க பலருமே சீரியலை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், இதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றா எப்படி இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் லாஸ்ட் டே ஷூட்டிங்கில் எடுத்த ஃபோட்டோஸ், வீடியோஸை ethirneechal சீரியல் ஆக்ட்ரஸ் எல்லாருமே ஷேர் பண்ணி அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வராங்க.